வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தானா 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 தான தன தான நாராலே தோல் நீராலேயாம் நானா வாசற்குடிலூடே ஞாதாவாயே வாழ்காலே காய் நாய் பேய் சூழ்கை கிடமாமுன் தாராரார் தோளீராரானே சார்வானோர் நற்பெருவாழ்வே தாளாதே நாயே நாவாலே தாழ்பாடாண்மை திரள் தாராய் பாரேழோர் தாளாலே யாழ்வோர் பாவார் வேதத்தையனாரும் பாளூடே வானூடே பாருடேயோர் பாதத்தினை நாடா சீரார் மாதோடே வாழ்வார் நீள் விசேவோர்வார் பொற்சடையீசர் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.